வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு லேடிஸ் டூ வீலரில் வரும்போது கீழே விழுந்து நல்லா அடிங்க. அவங்க விழுந்ததுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? சின்ன மேட்ரு தான், ஆனால் கொஞ்சம் கவனம் செதறிருந்தா அவங்க இன்னைக்கு அது சொல்ல வேண்டாம், நம்ம பண்ணலாம். ஏன் விழுந்தாங்க என்னங்கிறத இப்போ நம்ம கொஞ்சம் ஆராய்வோம். அதாவது மழை பெஞ்சா ரோட்டில் இந்த மாதிரி தண்ணி பாதி ரோட்டுக்கு நிற்கும் ஒரு சில பள்ளமான இடத்துல. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணாங்க, இந்த தண்ணி வந்து இறக்காம ஏறி வராங்க, பாதி ரோட்டுக்கு ஏறி வந்துடுறாங்க. இங்கேருந்து ஒரு மாருதி 800 வண்டி ஒன்று போகுது. போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வர்ற வேகத்தை பார்த்து அந்த அம்மாவுக்கு தன்னை கொண்டு ஒரு பயம், பதட்டம். அப்போ ஏன் பதட்டப்படணும்? நம்ம கரெக்டாக ஸ்டெடியாக வர வேண்டியதுதான். நம்ம சரி தண்ணி இருக்குன்னு சொல்லி ஏறிட்டோம், இல்லைன்னா வண்டி வர்றதை பார்த்து அங்கேயே கொஞ்சம் நிற்கணும். நின்னோம்னா நமக்கு எந்த பாதிப்பு வராது. நம்ம கொஞ்சம் பொறுமையாக எதுக்கால வர்ற வண்டி, ரோடு எல்லாம் மழை நேரம் பார்த்து நம்ம நின்று நிதானமாக வரணும். இந்த அம்மா அதுக்குள்ளே அவசரப்பட்டு, ஆனால் வேகமெல்லாம் இல்லை, அழகாக நிதானமாக தான் வந்துட்டு இருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து பெரிய சேதம் இல்லை. ஆனால் வர்ற மாருதி 800 வந்து ஆப்போசிட்டில் வந்தது கொஞ்சம் வேகம்தான். அவர் கொஞ்சம் பார்த்து வந்திருக்கலாம். இருந்தாலும் அவருக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஏன்னா அவர் லெஃப்ட் சைடு போயிட்டு இருக்கிறாரு, இந்த அம்மா ரைட் சைடு வராங்க. அந்த வேகத்தை பார்த்துட்டு இந்த அம்மா தன்னை கொண்டு பயந்து போய் என்ன ஆகி போச்சு, நடு ரோட்டுக்கு தண்ணி பார்த்து வந்தவங்க சடார்னு திருப்புனாங்க பாருங்க, கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு வண்டி. ஸ்லிப் ஆகி அவங்கள என்ன பண்ணாங்க, இங்கே நடு ரோட்டில் விழுந்துட்டாங்க உள் சைடாக. நடு ரோட் சைடு சாஞ்ச உடனே என்னாச்சு, வண்டி கடியில் மாட்டிக்கிட்டாங்க. அவங்க நிதானமான வேகத்தில் வந்தனால கொஞ்சம் சிராய்ப்பு, முட்டில் இருந்த கொலுசெல்லாம் கட்டாகி போச்சு. முட்டில் இந்த கரண்டை காலில் வந்து என்னாங்கன்னா கொலுசு கட்டாகி அது சதையெல்லாம் கொஞ்சம் பிஞ்சு போச்சு, சின்ன சின்ன சிராய்ப்பு. மற்றபடி ஹெல்மெட் போட்டனால வேற எந்த இதுவும் இல்லை. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, இதே இது பின்னால் ஏதாவது வண்டி கிண்டி வந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும், கொஞ்சம் நடு ரோட்டில் விழுந்துருக்கு, நீங்கள் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அதனால் நம்ம வண்டியில் போகும்போது பதட்டம் இல்லாமல் வண்டி ஓட்டுவோம். அதே போல் ரோட்டில் இப்படி தண்ணி இருக்கும், இந்த பாருங்க, இந்த மாதிரி குழி இருக்கும் ரோட்டில். இது தண்ணி நிறைஞ்சிருந்துச்சுன்னா அந்த குழி தெரியுமா? நமக்கு தெரியாது. அப்போ தண்ணி வத்துனால அந்த குழி தெரியுது. அப்போ இதெல்லாம் பார்த்து கவனமாக நம்ம பாதுகாப்பாக பயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.